அதாவது அடிக்கடி தலைவலி வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். டெய்லி தலைவலி வரலன்னா அதிசயமாக இருக்கும். இன்னைக்கு எனக்கு தலைவலி வரல அப்படின்னா அது அதிசயம். இன்னைக்கு வரும் அப்படி அந்த அளவுக்கு தலைவலியால் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. அப்போ இதுக்கு என்ன காரணம் முக்கியமாக அப்படின்னா, கழிவுகள் வெளியேறாமல் இருக்கிறது. சாப்பிட்டது நிறைய சாப்பிட்றாங்க, ஆனால் எதுவுமே வெளியே போகலை, அப்படி சரியாக வெளியே போகலை, கொஞ்சம் தான் போகுது அப்படிங்கும்போது அந்த கழிவுகள் உடம்புல தேங்கி தேங்கி என்ன ஆகும் அப்படின்னா, அந்த கழிவு உள்ளே தேங்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல வந்து அது முதல்ல செரிமானமாகணும். செரிமானமான ஆன கழிவுகள் மலக்குடலுக்கு வரணும். மலக்குடலுக்கு வந்தது வெளியே போகணும். செரிமானமே ஆக மாட்டேங்குது அப்படின்னா அப்போ அது எங்கே போகுது? ஒரு குப்பையாக செரிமானமாகாமல் அது ரத்தத்தோடு கலக்கிறது. ரத்தமெல்லாம் குப்பையாக மாறுது, ரத்தமெல்லாம் அசுத்தமாக மாறுது, ரத்தத்தோடு அந்த கழிவுகள் கலக்கிறது. முறையாக வெளியே போக வேண்டியது அப்படி நம்ம யூகிச்சிக்க வேண்டியதான். இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூகிச்சிக்க வேண்டியதான். அப்புறம் வந்து வெளியேற அந்த மாதிரி கழிவுகள் வெளியேறாமல் உடல் பருமன் ஆகிட்டே இருக்கும். அவங்க கொஞ்சமாக சாப்பிட்டா கூட அதிகமாக சாப்பிட்டாலும் சரி, அந்த கழிவுகள் வெளியேறலைனாலே உடல் பருமன் ஆகிட்டே இருக்கும். உடம்புல கழிவுகள் அதிகமாக சேர்ந்துக்கிட்டே இருக்கும், குப்பையாயிடும். அதனால உடம்பு சூடாயிடும். அதனால அடிக்கடி தலைவலி வரும். இந்த உடல் பருமனாக இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி தலைவலி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் என்ன பண்ணணும்னா, நம்ம சாப்பிட்ற உணவு வந்து அந்த கழிவுகள் சாப்பிட்ட உணவு அது கழிவுகளாக வெளியேறி விட்டதா, நேற்று சாப்பிட்ட உணவு இன்று நமக்கு காலையில் வெளியேறி விட்டதா அப்படிங்கிற அந்த இது நமக்கு தெரியணும். தெரிஞ்சாதான் அடுத்தால நம்ம சாப்பிடணும். அப்போ இதெல்லாம் எப்படி நம்ம கட்டுப்படுத்துறது அப்படின்னா, நமக்கான உணவுகளை நாமே சமைக்க வேண்டும். இன்னொருத்தர்கிட்ட ஒப்படைக்காதீங்க. வீட்டில் பெண்கள்கிட்ட ஒப்படைக்கிறது. அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா, அவங்க வேளா வேளைக்கு சமைச்சு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் கழிவு நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரியே கழிவுகள் போய்கிட்டே இருந்தால் பிரச்சனை இல்லை. கழிவுகளும் நீங்கள் எப்படி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்களோ அதுபோல் கழிவுகள் போய்கிட்டே இருந்தால் உங்களுக்கு தலைவலி வராது. நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் கழிவுகள் மட்டும் போக மாட்டேங்குது, கொஞ்சமாக போகுது அல்லது போகவே மாட்டேங்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அது உள்ளே தேங்கிக்கிட்டே இருக்குது. ஆனால் சாப்பாடு அங்கே வச்சுக்கிட்டே இருக்காங்க, சமைச்சு வச்சுக்கிட்டே இருக்காங்க. பெண்கள் வந்து சமைச்சு வச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சமைச்சிட்டா அப்புறம் சாப்பிட்டு தான் ஆகணும். அது ஒரு அச்சுறுத்தல் மாதிரி தான், சாப்பிட்டு தான் ஆகணும். சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் கழிவுகள் மட்டும் போக மாட்டேங்குது. அப்போ என்ன ஆகும்னா, உடம்பு ஃபுல்லாகவே கழிவாயிடும். கழிவுகள் ரத்தத்தோட கலந்துரும். உடம்பு முழுக்கவே கழிவாகி சூடாயிடும், உடம்பே சூடாயிடும். அதனால தான் அடிக்கடி தலைவலி வர்றதுக்கு இது மிக முக்கிய காரணம். உடல் பருமன் ஆகிடும், சோம்பேறித்தனம் வரும், உடம்பு சூடாகவே இருக்கும். அப்போ இதுதான் வந்து அடிக்கடி தலைவலி வருவதற்கு காரணமாக இருக்கிறது. அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னா, சாப்பிட்ட உணவுகள் முழுமையாக கழிவுகள் வெளியேறிய பிறகு சாப்பிட வேண்டும் அப்படிங்கிற அறிவுரையெல்லாம் எடுபடாது. இது மெயினான தப்பு எங்கே இருக்குன்னா, உங்கள் உணவை சமைக்கிற பொறுப்பை இன்னொருத்தர்கிட்ட ஒப்படைக்கிறீங்க பாருங்கள். அவங்க என்ன பண்ணிட்டுருக்காங்க, உங்களுக்கு கழிவுகள் வெளியே போச்சா போகலையா அதை பற்றிலாம் அவங்களுக்கு கவலை கிடையாது. அவங்க சமைச்சு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சமைச்சாச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் கழிவுகள் போய்கிட்டே இருக்கணுமே, போகலையே.
கழிவுகள் மட்டும் போக மாட்டேங்குது. ஆனால் நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஏன்னா அவங்க சமைச்சு வச்சுக்கிட்டே இருக்காங்க. அதனால பெண்கள்கிட்ட சொல்லிருங்க, நீ உன் வேலையை மட்டும் பாரும்மா, உனக்கான உணவை மட்டும் நீ சமைச்சிக்கோ. எனக்கு எப்போ தேவை, என்ன சாப்பிடணும், இப்போ சாப்பிடணுமா வேண்டாமா எல்லாத்தையும் நானே முடிவு பண்ணிக்கிறேன். எனக்கான உணவை நானே சமைச்சுக்கிறேன். உன் உணவை நீ சமைச்சிக்கோ, உன்னுடைய உணவை நீ சமைச்சிக்கோ, என்னுடைய உணவை நான் சமைச்சிக்கிறேன். எனக்கு என்ன பிடிக்குமோ நான் சமைச்சிக்கிறேன். நான் பட்னியாக கிடக்கணும்னா கிடக்கிறேன், சாப்பிடணும்னு நினச்சா நான் சாப்பிட்றேன். தயவுசெய்து இந்த மாதிரி வேலை வேலைக்கு சமைச்சு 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 வச்சுக்கிட்டே இருக்காத. உன் வேலையை பாரு. நீ உன் அடிமைத்தனத்தை சுருட்டிக்கிட்டு உன்கிட்டே வச்சுக்கோ. உன் அடிமைத்தனத்தை வேண்டாமா, உன் அடிமைத்தனத்துக்கு ஒரு கும்பிடு. உன் அடிமைத்தனம், அந்த சேவை, உன் தியாகம் இதெல்லாம் தேவையே கிடையாது. நீ பாட்டுக்கு இயந்திரத்தை போல் சமைச்சு வச்சுக்கிட்டே இருக்கிற. நானும் இயந்திரத்தை போல் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஆனால் கழிவுகள் மட்டும் போக மாட்டேங்குது. அப்போ இதுதான் நோய்கள் அத்தனைக்கும் காரணமாக இருக்குது. தலைவலிக்கு காரணம், நோய்களுக்கு காரணம், கண் பார்வை போயிடும், கண் பார்வை பாதிக்கப்படும், கழிவுகள் உடம்பு முழுக்க பல்வேறு நோய்கள் வருவதற்கு இந்த பெண்ணடிமைத்தனம் மிக முக்கிய காரணம், மிக முக்கியமான பங்காற்றுகிறது. அப்போ உங்கள் உணவை நீங்களே சமைச்சிங்கன்னா, நீங்கள் உங்கள் உணவை மட்டுமே சமைங்க, மற்றவங்களுக்காக சமைக்காதீங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, மனிதர்களுக்கு சோம்பேறித்தனங்கிறது ஒரு இயல்பாக இருக்கும். மற்றவங்களுக்காக தான் பெண்கள் வந்து வேலை தவறாமல் சமைப்பாங்களே தவிர, அவங்களுக்கான உணவை அவங்கவுங்களே சமைச்சுக்கணும் அப்படிங்கும்போது நமக்கு சோம்பேறித்தனம் இருக்கும். ஒரேடியாக மத்தியானம் சாப்பிட்டுக்கலாம், ஒரேடியாக நான் சாயந்தரமாக சாப்பிட்டுக்கலாம், அன்றைக்கி ஃபுல்லாக பட்டினி கிடக்கலாம், இந்த மாதிரியான முயற்சிகள்லாம் அங்கே வரும். சோம்பேறித்தனமாக இருக்கும். சோம்பேறித்தனம் சமைக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பழத்தை சாப்பிட்டு கூட படுத்துருவோம். பழத்தை சாப்பிடுவோம், அல்லது ஏதாவது புதுமையாக ட்ரை பண்ணுவோம். நமக்கு இன்னும் இப்போ என்ன பிடிக்குதோ அதைத்தான் நம்ம சமைப்போம், அதைத்தான் நம்ம சாப்பிடுவோம். இப்போ நம்ம விருப்பத்துக்குள்ளே வருது. நாமளே சமைக்கும்போது நமது விருப்பத்திற்குள்ளே வருது. நம்ம சாப்பிட்றதும் சாப்பிடாம இருக்கிறதும் நமது விருப்பத்தை சார்ந்ததாக, என்ன சாப்பிட வேண்டும் என்பதும் நமது விருப்பத்தை சார்ந்ததாக இருக்கிறது. சாப்பிடணுமா வேண்டாமாங்கிறது கூட நமது முடிவு தான். ஒருவேளை பட்னியாக கூட கிடக்கலாம், அதனால் நம்ம சமைக்க வேண்டாம். சமைக்கலைன்னா எதுவும் கெட்டு போகிறது இல்லை. ஏன்னா நமக்காக மட்டும்தான் நம்ம சமைக்கிறோம். அப்போ இந்த மாதிரி பெண் அடிமைகளாக இருக்கிற பெண்களிடமிருந்து விடுபடுங்க. அப்போ தான் நோயிலிருந்து உங்களை பாதுகாத்துக்க முடியும். இல்லாமல் போனால் நீங்கள் தலைகீழ இருந்தாலும் நீங்கள் நோயிலிருந்து பாதுகாத்துக்க முடியாது. ஏன்னா அவங்க இயந்திரத்தை போல் சமைச்சு வச்சுக்கிட்டே இருப்பாங்க, நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். ஆனால் நீங்கள் சாப்பிட்ற மாதிரி கழிவுகள் வெளியே போய்கிட்டே இருக்குமா? போகாது. அது உடம்போட சரிவர போகாது, போகவே போகாது. உடம்போட அது கலந்து, ரத்தத்தோட கலந்து நச்சுத்தன்மையாக உடம்பு மாறி, உடம்பு சூடாகி, உடல் பருமனாகி, அந்த உடம்பு கழிவுகள் அங்கேயே இருந்தால் என்ன ஆகும்? அடிக்கடி தலைவலி வரும், கண் பார்வை குறைவு ஏற்படும், அப்புறம் சுகரு இல்லை எல்லா நோயும் வந்துடும். அப்புறம் ஆஸ்மா வந்துடும். சூடு அதிகமானா என்ன ஆகும்? சளி பிரச்சனை வரும், ஆஸ்மா வரும், வீசிங் வரும், இப்படி அப்புறம் தாழ்வு மனப்பான்மை வரும், எல்லா இளவும் வந்துடும். அதனால் எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணம் என்னது? இந்த ஆணாதிக்கமும் பெண்ணடிமைத்தனமும் தான். உன் உணவை நீயே சமைச்சிக்கோ.
அடுத்தவங்ககிட்ட ஒப்படைக்காத. இது எப்படி நடைமுறைக்கு சாத்தியப்படுத்தணும் நீ. அதில தான் உன் சாமர்த்தியம் இருக்கு. இல்லன்னா நீ என்ன பண்ணுவ? இல்ல, இல்ல என்னால அதெல்லாம் முடியாது. என் உணவ நான் சமைக்கிறது, என் மனைவி உணவ அவங்க சமைக்கிறது. அப்ப என் பிள்ளைகள் இருக்காங்க, அவங்க படிக்கிறாங்க. அவங்க வயசு 10, 15 வயசு ஆகுது. அப்ப அவங்க உணவ அவங்களே சமைக்கணும். அந்த மாரி சில மாற்றங்கள் வந்து ரொம்ப சவாலானது. சாதாரண விஷயமான விஷயம் கிடையாது. அத பண்ணுனா உனக்கு நல்லது நடக்கும். இல்லன்னா என்ன ஆகும்? உனக்கு அடிக்கடி தலைவலி வரும். மூளையில ஏதாவது கட்டி கூட வரலாம். பிரச்சனை கூட வரலாம். அல்லது வேற சுகர் வரலாம். இப்படி அப்புறம் நீ மருத்துவர்களா தேடி அலைய வேண்டியதுதான். ஆயுசு காலம் குறைஞ்சிரும். சில சில முடிவுகள நாம வந்து தயவுதாட்சணியம் இல்லாம சில மாற்றங்களை வந்து நாம நடைமுறைப்படுத்தினா தான் நோய்கள்லேருந்து நம்ம உடம்ப பாதுகாத்துக்க முடியும். அப்படி இல்ல, நான் சொல்வதை செய்வதற்கு உங்களுக்கு கூச்சமாக இருக்கிறது. இது போன்ற அதிரடி முடிவுகளை நான் எடுப்பதற்கு எனக்கு கஷ்டமா இருக்கு, முடியாது அப்படின்னா, அப்ப நீங்க நோய் வந்து ஹாஸ்பிட்டல்ல போய் அவஸ்தைப்படத்தான் போறீங்க. எது வேணும் உங்களுக்கு? ஆரோக்கியம் வேணும்னா நான் சொல்ற மாற்றங்கள செய்யுங்க. நீ செஞ்சு பாருங்க, என்ன ஆகுதுன்னு பாருங்க. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வீட்ல தனித்தனி சமையலறை தேவை. ஒரே சமையலறையில எல்லாரும் அவங்களுக்கான உணவ சமைக்க முடியாது. காலை உணவ ரெடி பண்ணணும் அப்படின்னா, அப்போ ஒரு சமையலறை இருக்கு அப்படின்னா, ஒரு வீட்ல 4 பேர் இருக்காங்கன்னா, 4 பேரும் அந்த நேரத்தில எப்படி சமைக்க முடியும்? அப்போ தனித்தனி சமையலறை வேணும். நம்ம வசிக்கிற வாழ்க்கை முறையெல்லாம் இன்னைக்கு தப்பா இருக்கு. பொதுவான சமையலறை, பொதுவான கழிவறை. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி கழிவு. அவரவர் வேலைய அவரவரே செய்யணும். அப்பதான் ஒரு குடும்பம் நல்லாயிருக்கும். நீங்க பெண்கள அடிமைப்படுத்தி எல்லா வேலைகளையும் அவங்க மேல வைக்கணும். அவங்களும் பாதிக்கப்படுறாங்க. அவங்க சமைச்சு வச்சுக்கிட்டே இருக்காங்க. நீங்க சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதனால நீங்களும் பாதிக்கப்படுறீங்க. அவங்களும் பாதிக்கப்படுறாங்க. இப்படி நோய்கள் வந்து இந்த மனித குலமே நாசமா போறதுக்கு காரணம் இந்த பெண்ணடிமைத்தனமும், ஆணாதிக்கமும் தான். அதற்கு தீர்வு என்னன்னா, அவரவர் உணவை அவரவரே சமைக்கணும் அப்படின்னா, ஒரு வீட்ல 4 பேர் இருக்காங்கன்னா, 4 சமையலறை தேவை. சின்னதா வீடு இருக்கணும். ஒரு படுக்கை அறை. சின்னதா ஒரு படுக்கை அறை. 10 அடி நீளம், 10 அடி அகலம் கொண்ட ஒரு படுக்கை அறை, ஒரு சமையலறை, ஒரு குளியலறை, ஒரு கழிவலறை. இதுதான் ஒருவர் வசிப்பதற்கான இருப்பிடம் ஒரு குடும்பத்தில. இப்படியே ஒரு வீட்ல உள்ள 4 பேர் இருக்காங்கன்னா, 4 பேத்துக்கும் இது போல தனித்தனி ஏற்பாடு இருக்கணும். அவங்கவங்க ரூம அவங்கவங்களே பார்த்துக்கணும். அடுத்தவங்க ஒரு ரூமுக்குள்ள உள்ள வரக்கூடாது. அது மாரி அவங்கவங்க ஆடைய அவங்கவங்களே துவைக்கணும். அவங்கவங்க உணவ அவங்கவங்களே சமைக்கணும். அப்போ பெண்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்று விட்டார்கள். பெண்களை அடிமைப்படுத்துகிற அந்த ஆணாதிக்க நடைமுறையிலிருந்து ஆண்களும் விடுதலை பெற்று விட்டார்கள். அப்போ அவரவர் உணவை அவரவரே சமைப்பார்கள். அவரவருக்கு பிடித்த உணவை சமைப்பார்கள். சாப்பிடுவதும் சாப்பிடாமல் இருப்பதும் அவரவர் விருப்பம் சார்ந்தது. இதுதான் உணவு விடுதலைங்கிறது. உணவு விடுதல் தான் மனித விடுதலை.